கோவை பாலக்காடு சாலை மதுக்கரை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நாராயண குரு பாலிடெக்னிக் கல்லூரியில் சர்வதேச மகளிர் தின விழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ஸ்ரீ நாராயண குரு கல்வி அறக்கட்டளையின் துணைத் தலைவர் ஷைலஜா வேணு தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக ஹோமியோபதி மருத்துவர் ஜெயந்தி கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சிக்கு கல்லூரி துணை முதல்வர் கவுசல்யா தேவி வரவேற்புரை வழங்கினார். கல்லூரி முதல்வர் உதயகுமார் நிகழ்ச்சியை துவக்கி வைத்து பேசுகையில், மாணவர்கள் பெற்றோர்களுக்கு நேர்மையாக இருக்க வேண்டும் என்றும் முதலில் மொபைல் போனிலிருந்து நாம் வெளிவர வேண்டும். நமது முதல் எதிரியாக மொபைல் போன் உள்ளது. படிப்பு முடிந்து வெளியே செல்லும் பொழுது கல்லூரியில் வேலைவாய்ப்புடன் மாணவர்கள் வெளியில் சென்று நற்பெயரை எடுக்க வேண்டும். நீங்கள் ஒரு நல்ல வேலையில் இருந்தாலே அது ஸ்ரீ நாராயண குரு கல்லூரிக்கு மகிழ்ச்சி என தெரிவித்தார். தொடர்ந்து, விழாவில் சிறப்பு விருந்தினர் ஹோமியோபதி மருத்துவர் ஜெயந்தி மாணவர்களிடையே உள்ள பிரச்சினை குறித்தும் அவற்றை எவ்வாறு தீர்க்க வேண்டும் எனவும் எடுத்துரைத்தார். தொடர்ந்து, மாணவிகளை உற்சாகப்படுத்தும்படி பல்வேறு விளையாட்டுகள் மூலம் மனதின் திறன் நிகழ்ச்சி நடத்தினார். மேலும் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு கேக் வெட்டி கொண்டாடினர். CSF விரிவுரையாளர் கோகிலாமணி நன்றியுரை வழங்கினார். நிகழ்ச்சியை அனிதா ஐயப்பன் ஒருங்கிணைத்தார்.